Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொருளை வச்சு அருமையான ஒரு ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர்த்துக்கு அவுரியில் எங்களுக்கு வேண்டாக்கா, அவுரியில் இல்லாமல் எங்களுக்கு ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ணுங்கள், எங்களுக்கு வந்து மாத கணக்கில் முடி வந்து கருப்பாகவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹேர் டை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக எந்த ஒரு அலர்ஜியும் இல்லாமல் நிறைய பொருள்கள் சேர்த்தாமல் நேச்சுரலாக ஒரு 2-3 பொருளை மட்டும் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு சூப்பராக இன்றைக்கி வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கலராக இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து ஆனால் நீங்கள் ஓவர் நைட் வந்து கண்டிப்பாக வைக்கணும். ஓவர் நைட் வச்சு எடுக்கிறப்ப நமக்கு இந்த அளவுக்கு வந்து கலரு ரொம்ப சூப்பராக கண்மை மாதிரி வந்துடும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை அப்ளை பண்ணி நல்லா ஒரு 2 மணி நேரம் முடியல நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு எந்த ஒரு சோப்பு எதுவும் போடாமல் நார்மல் வாஷ் வந்து பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு கேள்விக்கு தான் இந்த வீடியோ. நல்லா கண்மை மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க பாருங்கள். கண்டிப்பாக ப்ரஷ்ஷு வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போது இந்த ஹேர் டையை நம்ம என்னென்ன பொருள் வச்சு எப்படியெல்லாம் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாங்க. ரொம்பவுமே நல்ல ஒரு ஷாம்பு மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு ஈஸியான கண்டிஷனாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இரும்பு கடாயில் இதை ஓவர் நைட் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கலர் வந்து கிடைக்குது. இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நம்ம என்ன பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் டைக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பொருளே வந்து நம்மளுக்கு henna பவுட்ரு தான். மருதாணி இலை பவுட்ரு உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு வந்து எடுத்திருக்கேன். ரொம்பவுமே இந்த ஹேர் டைக்கு வந்து முக்கியமான பொருளே இந்த மருதாணி இலை தான். சிம்பிளான இது ஹேர் டையாக இருந்தாலும் இது மாதத்தில் நீங்கள் ஒரு ட்ரிப்பு வந்து யூஸ் பண்ணாலே போதும். கம்மியாக இருக்கிற வெள்ளை முடிக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மாதத்தில் ஒரு 2 டைம் வந்து யூஸ் பண்ணிங்கனாவே உங்கள் முடி வந்து எப்போவுமே கருமையாகவே இருக்கும். இது கூட நம்ம சேர்த்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா காப்பி பவுட்ரு. இந்த காப்பி பவுட்ரு வந்து பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எந்த பிராண்டு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சன்ரைஸ் வந்து எடுத்துக்கிறேன். அதை வந்து இப்போ 3 டீஸ்பூன் வந்து henna போட்டிருக்கிறோமா, நம்ம ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து காப்பி பவுட்ரு எடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு காப்பி பவுட்ரு வந்து இல்லை அப்படின்னா டீ டிகேசன் ரொம்ப திக்காக எடுத்துக்கணுங்க. ஒரு 2 டீஸ்பூன் வந்து டீ தூள் போட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு கெட்டியாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக அதை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை காப்பி பவுடரே சேர்த்துக்கலாம் அப்படின்னா நல்லா பாருங்கள், நான் குட்டி ஸ்பூனாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காப்பி பவுடர் நல்லா இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எந்த ஒரு பவுட்ரு எடுத்தாலும் பரவாயில்ல, நல்லா எந்த டீஸ்பூனில் வந்து மருதாணி எடுக்கிறீங்களோ அதே இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் காப்பி பவுடர் எடுத்துக்கோங்க.
henna வந்து நீங்கள் தனியாக போட்டிங்க அப்படின்னா ரெட் கலர் ஆகும். அதனால தான் நம்ம வந்து காப்பி பவுடர் கூட சேர்த்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது கூட மறுபடியும் நம்ம இன்னும் 2 இன்க்ரீடியன்ஸ் கூட சேர்க்க போகிறோம். இப்போ இதை ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது நல்ல கெட்டியான தயிர் வந்து எடுத்துக்கோங்க. தயிர் வந்து எப்போவுமே மருதாணியோட நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடுறப்போ உங்கள் முடி வந்து சூப்பராக கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கிற முடியை கூட நல்லா சாஃப்டாக ரொம்ப சில்கியாக கொடுக்கும் நம்மளுக்கு இந்த தயிர். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ தண்ணி வந்து நம்ம சுடு தண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இது கூட அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடியது ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தயிர் நம்ம சேர்த்துருக்கறனால கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் வந்து சேர்த்திங்க அப்படின்னா நல்லா முடி வந்து சில்கியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது இந்த பொடுகு பிரச்சனை அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். நான் பெரிய பழமாக இருந்ததுனால ஒரு கால் பழம் மட்டும் எலுமிச்சம் ஜூஸ் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சூடாக தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் வெது வெதுப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நம்ம வந்து அந்த தண்ணியில் நல்லா வெந்துடும். அதுக்காக தான் கட்டி இல்லாமல் மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் வெந்நீராக வந்து ஊற்றுனீங்கன்னா அந்த கட்டி சேராது, காப்பி பவுடரும் சீக்கிரம் வந்து கரைஞ்சிரும். அதுக்காக தான் கொஞ்சம் சுடுதண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா டீ டிகாசன் கூட நீங்கள் ஒரு அரை டம்ளர் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் காப்பித்தூள் சேர்த்துருக்கிறதுனால தான் நான் வெறும் தண்ணியை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டிகாசன் வேணும்னாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆனால் நீங்கள் காலையில் வந்து தலையில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இது ஓவர் நைட் வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ அதனால் என்ன பண்ணணும்னா இது நைட்டே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் இந்த கலர் வந்து நம்மளுக்கு நல்லா மாறி நல்லா கரு கருன்னு ஒரு கருப்பு கலரில் இந்த ஹேர் டை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சிம்பிளான பொருளை வச்சு சிம்பிளான ஒரு மெத்தடு கேட்டிங்க அவங்களுக்கு வந்து இது உடனே நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். இந்த மாதிரி வந்து எல்லா பக்கம் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து கரெக்டான பதம். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கனாலும் ஒரு மாதிரி அப்ளை பண்ண முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும் நம்மளுக்கு.
இப்போ தயிரும் அது கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறது காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரும்பு கடாயோட ஆக்சிஜன் வந்து இதில் கிடைக்கிறப்போ நல்ல ஒரு கருமையான கலர் வந்து மாறிடும் பேஸ்ட்டாக. இதை இப்படியே வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக விட்டுருவோம். இதை வந்து ஒரு தட்டு போட்டு நல்லா டைட்டாக காற்று போகாமல் மூடி வச்சுருங்க. காலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா கண்மை மாதிரி நல்லா கரு கருன்னு இருக்கும். இப்போ காலையில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தலைக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம கலந்து ஓவர் நைட் வந்து வச்சுருந்தோம். இப்போ காலையில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். சூப்பராக வந்து கலர் வந்து மாறிடுச்சு. செம்மையாக வந்து பிளாக் ஆயிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து இந்த பொருள் வந்து இப்போ சூப்பராக வந்து கலர் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காஃபி பவுடர் வந்து உங்களுக்கு நேச்சுரலாகவே முடியை வந்து நல்லா பிளாக் ஆகி கொடுக்கும். அது இந்த மாதிரி வந்து மருதாணி பொடியோடு நீங்கள் கலந்து செய்கிறப்ப நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர் வந்து அவரியில் வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டை வந்து உடனே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போது இந்த ஹேர் டை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா தலையில் ஆயில் இல்லாமல் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஆனால் ஆல்ரெடி நான் வந்து லைட்டாக ஆயில் வச்சுட்டேங்க. ஆனால் நீங்கள் வந்து ஆயில் வைக்காமல் ஃபஸ்ட் நாளே வந்து குளிச்சிருங்க இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் வந்து முடியில் நல்லா பிடிச்சிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே வந்து எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரமாவது இது கம்பல்சரி நீங்கள் வந்து வைக்கணும். இது வந்து செம்பட்டையாக இருந்தாலும் சரி, வெள்ளை முடியாக இருந்தாலும் சரி, என்ன கலராக இருந்தாலும் நல்லா கருப்பாக மாற்றி கொடுக்கும். எந்த ஒரு ஹேர் டையுமே போட்டதே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கலராகி மாத கணக்கில் அப்படியே இருக்காதுங்க. ஒரு ஹேர் டை வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து வந்து ஒரு 6 மாதமாவது நீங்கள் ஒரே இதை ஹேர் டை வந்து நீங்கள் பயன்படுத்தி பார்க்கணும். அப்போ தான் அது வந்து ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நீங்கள் ஒரே நாள் வந்து போட்டுட்டு உடனே கழுவுனதே போயிருச்சு, எங்களுக்கு வந்து கலரே ஆகலை அப்படின்னு சொல்லாதீங்க. இது வந்து நரைமுடி இயற்கையாகவே நிறைய சத்துக்கள் மெலனின் கம்மியாகிறதுனால தான் நம்மளுக்கு வந்து நரைமுடி வருது. அதை வந்து ஒரே ஹேர் டையில் வந்து ஒரே முறையில் ரெடி பண்ண முடியாது. கருப்பாக்கலாம், ஆனால் மறுபடியும் 2-3 நாளில் குளித்தா போயிடும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணுறப்ப இது வந்து கலர் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு மாறி நிரந்தரமான ஒரு கலர் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இது வந்து டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா கூகுள் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் போடுங்க.
இப்போ இந்த ஹேர் டை இதே மாதிரி தான் நல்லா பாருங்கள். இந்த இடத்துல நான் எனக்கு நல்லா வெள்ளை முடி இருக்கிற இடத்துல மட்டும் நல்லா சுதும்ப போடுறேன். இது கண்டிப்பாக ப்ரெஷ்ஷில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இல்லை அப்படின்னா கையில் கருப்பு கண்டிப்பாக பிடிச்சிக்கும். இந்த காப்பி பவுடருக்கும் நம்ம தயிர் சேர்த்துருக்கோம் இல்லையா, முடி வந்து ட்ரையாக இருந்தாலும் கூட இந்த தயிர் லெமனு இதெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நல்லா முடியை வந்து சில்கி ஹேராக கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் அலசுறப்ப. இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல எனக்கு உச்சந்தலையில் இருந்தது, அந்த இடத்துல நல்லா நான் சுதும்ப அப்ளை பண்ணியிருக்கேன். இதை நல்லாவே நீங்கள் கண்டிப்பாக 2 மணி நேரமாக ஃபஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 மணி நேரம் வந்து நீங்கள் ஊற வைக்கணும். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து சொட்டு இல்லாமல் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து காப்பி பவுடர்னால நல்லா பசையாக தான் இருக்குது, நல்லா பிடிச்சிக்கும் பாருங்கள். இப்போ என் தலையில் வந்து கொஞ்சம் ஆயில் இருக்குது, இருந்தாலுமே வந்து பாருங்கள் நான் போட்டேன், நல்லா பிடிச்சிருச்சு. ரொம்ப தண்ணி விடாமல் இப்போ நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக ரெடி பண்ணிங்கன்னா நல்லா பிடிச்சிக்கும். ஃபுல்லாக கொண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் முன்னாடியெல்லாம் கொஞ்சம் கவர் ஆகாமல் இருந்துச்சுன்னா, ஏன்னா அதிகமாக முன்னாடி தான் நம்மளுக்கு நிறைய இருக்கும், அதனால் அந்த இடத்துலலாம் நல்லா கவர் பண்ணி விட்டுக்கோங்க. இடம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து நீங்கள் போடுறப்போ மிஸ் ஆகாமல் எல்லா முடியும் ஒரே கலர் மாதிரி தெரியும் நம்மளுக்கு, அதுக்காக தான். அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் வைங்க. ஃபஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு அவுரி இல்லாதனால நல்லா எந்த ஒரு அலர்ஜி ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மருதாணி, தயிர், காப்பி பவுட்ரு, எலுமிச்சம்பழம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கையில் பாருங்கள், நான் லைட்டாக தொட்டதுக்கே நல்லா கருப்பாயிடுச்சு. கண்டிப்பாக க்ளவுஸு அப்படி இல்லைன்னா ப்ரெஷ்ஷு யூஸ் பண்ணுங்கள். 2 மணி நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு கண்டிப்பாக அழுக்கு இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக முடிய வச்சுட்டு இதை அப்ளை பண்ணிவிட்டு சும்மா வெறும் தண்ணியில் வந்து அலசிடுங்க. அலசிட்டு ஒரு 2 நாளைக்கு வந்து எந்த ஹேர் டை போட்டாலும் 2 நாளைக்கு வந்து ஆயில் வச்சுக்கோங்க. சோப்பு ஷாம்புலாம் மறுநாளே வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஆயில் வச்சுட்டு ஒரு 2 நாளுக்கு ஆரம்பித்து அப்புறம் எப்போதும் போல் ஹெர்பல் ஷாம்பு சீவக்காய் வந்து யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஹேர் டை போடுறதே வேஸ்ட்டு. அப்பப்போ தான் இருக்கும், கலர் வந்து போயிட்டே தான் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து வந்து இந்த ஹேர் டையும் இயற்கையாக யூஸ் பண்ணிவிட்டு சீயக்காய் தூளும் இயற்கையாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நரை முடி வந்து ஓரளவுக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆகி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆயிருங்க. எந்த முடியுமே வந்து நம்ம அவசரத்துக்கு கெமிக்கல் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நமக்கு பிரச்சனைகளும் அதிகமாக வந்துடுது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு நம்ம இது வந்து ஒரு சின்ன தீர்வு தானே. இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு கருமையாக ஆனதுக்கப்புறம் நம்ம முடிக்கு எந்த பிரச்சனையும் வராது, முடியும் நல்லா வளரும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம முடியை வந்து தற்காத்துக்கலாம். அதுக்காக தான் நம்ம எமர்ஜென்சிக்கு கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து இயற்கையாக யூஸ் பண்ணுறோம். இது நாளடைவில் போக போக ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ வர்றப்போ நம்ம முடி வந்து இளநரையெல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாறிடும். ரொம்ப அதிகமாக வெள்ளை முடி இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு 2 டைம் 3 டைம் தொடர்ந்து போட்டுட்டு வாங்க. நம்மளுக்கு வெள்ளை முடி வந்து கருப்பாக ஆனாலுமே கூட ஒரு 10-15 நாள் வந்து நம்ம இருந்ததுக்கப்புறம் திரும்பவும் இது நம்ம யூஸ் பண்ணால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா இது வந்து மருதாணி பவுட்ருங்கிறதுனால எதுவும் பண்ணாது. கெமிக்கல் வந்து அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் வரும். அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் ஹேர் டை வந்து ட்ரை பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து கம்பல்சரி போட்டே தான் ஆகணும் அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவும் கிடையாது. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பை.